All in One நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ச்சியா திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு போகக்கூடிய நண்பர்களுக்கான ஆன்மீகம் ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா தகவல்களுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு புதிய முயற்சியா ஆன்மீக சிந்தனைகளையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு நிறைய வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நாம எல்லாருமே திருமலைக்கு போறது ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கைக்காக தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லான இந்த சிந்தனைகளை தெரிஞ்சுக்கும் போது இன்னும் ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு லைஃப் வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்றனால பார்த்துட்டு கண்டிப்பா இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியா வேணுமா இல்லையா அப்படின்றத மறக்காம comment செக்ஷன்ல சொல்லுங்க. நான்கு வரங்கள் கொடு ஆண்டவா. இறுதி காலத்தில் யாரையும் தொல்லைப்படுத்தாமல் வாழ வேண்டும். கடனின்றி இறக்க வேண்டும். யாருக்கும் தொந்தரவின்றி சட்டென்று படுத்தவுடன் போய் சேர வேண்டும். உன்னை நினைத்தபடியே உயிர் நீத்து மறுபிறவின்றி உன்னடி நிழலில் நிரந்தரமாக இளைப்பாற வேண்டும். ஆசையே துன்பத்திற்கு காரணம். புழுவிற்கு மீன் ஆசைப்பட்டது, மீனுக்கு மனிதன் ஆசைப்பட்டான். மீனுக்கு சிக்கியது புழு, மனிதனுக்கு சிக்கியது மீன். புழுவிற்கு ஆனாலும் காத்திருந்தது புழு, மனிதன் மண்ணுக்குள் வரும் வரை. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. ஆனால் அந்த இடத்தின் ஒளி இரண்டு மடங்காகிவிடும். நம்மால் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவுவோம். அதனால் நாம் இழக்கப் போவது எதுவுமில்லை. உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கிறான். உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கிறான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகிறான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகிறான். ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகம் இருக்கும். ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகம் இருக்கும். உங்களுக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது. உங்களுக்கு தெரிந்தது, பிறருக்கு தெரிந்தது, உண்மையில் நடந்தது.
இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கிதான் செல்கிறது. இருளும் விடியலை நோக்கிதான் செல்கிறது.